Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, நவம்பர் மாதம் 15ஆம் திகதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, நம் இயேசு எக்காலமும் மாறாதவர். இன்றைய தியான வசனம் சங்கீதம் 62ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். ஜனங்களே, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள். தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். தியானம். இந்த உலகிலே வாழும் விசுவாசிகள் தங்கள் வாழ்க்கையிலே வெவ்வேறான காலங்களையும் பருவங்களையும் கடந்து செல்கின்றார்கள். கண்ணீரோடு விதைக்கின்ற காலம் உண்டு, கம்பீரத்தோடு அறுக்கின்ற காலமும் உண்டு. குழந்தை பிறக்கும் நாளை மகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்றோம். அன்புள்ளவர்கள் மரிக்கும் போது துக்க நாட்களை அனுசரிக்கின்றோம். வியாபாரம் எழுச்சி காணும் காலம் உண்டு. வியாபாரம் நட்டத்தை எதிர்நோக்கும் நாட்களை சந்திக்கின்றோம். சக விசுவாசிகள் எங்களை புகழ்ந்து பேசுகின்ற நேரம் உண்டு. சில வேளைகளிலே ஆகாத சம்பாஷணைகளினால் மனவேதனை அடைந்து கொள்ளும் நேரமும் உண்டு. சுகதேகியாக வாழும் நாட்கள் உண்டு. நோய்வாய்ப்பட்டு கட்டிலிலே இருக்கும் காலங்களும் உண்டு. வயிறார உணவு உண்ணும் நாட்கள் உண்டு. பட்டினி கிடக்க வேண்டிய நேரங்களையும் நாம் சந்திக்கின்றோம். நன்மை பெற்றவர்கள் தீமை செய்யும் நாட்கள் உண்டு. நன்மை செய்தவர்கள் நன்றி அறிதல் உள்ளவர்களாயிருக்கும் காலமும் உண்டு. சீராய் நடக்கும் நாட்கள் உண்டு. பாவங்கள் செய்து ஒடுங்கி போயிருக்கும் காலங்களும் உண்டு. இப்படியாக காலங்களையும் பருவங்களையும் நீங்கள் எதிர்நோக்கும் போது நம்முடைய வாயிலிருந்து பிறக்கும் வார்த்தைகள் என்ன? மற்றவர்கள் என்ன செய்வார்கள் என்று வாயினால் அறிக்கை செய்யாவிடினும் உங்கள் இருதயத்திலே தோன்றும் எண்ணங்கள் என்ன? இரண்டு வகையான அறிக்கையே விசுவாச மார்க்கத்தாரின் வாயிலிருந்து புறப்படுவதை அவதானிக்க முடியும். தேவனுக்குரியவைகள் அல்லது இந்த உலகத்திற்குரியவைகள், விசுவாசத்திற்குரியவைகள் அல்லது அவிசுவாசத்திற்குரியவைகள். அதாவது, நாம் எல்லா கடினமான சூழ்நிலைகளிலும் எனக்கு ஒன்றும் நடக்கவில்லை, நான் நன்றாகவே இருக்கின்றேன் என்று அறிக்கை செய்ய வேண்டும் என்பதன் பொருள் அல்ல. நடந்த சம்பவங்களினால் ஒருவேளை நம் இருதயத்தில் பயம், திகில், துக்கம், துயரம், வேதனை போன்ற உணர்வுகள் உண்டாகி இருக்கலாம். அந்த வேளையிலே நம்முடைய உண்மையான நிலைமையை உள்ளபடி நம் தேவனாகிய கர்த்தரிடம் கூறி, எல்லா காலங்களிலும் பருவங்களிலும் என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும் என்று அவருடைய ஆளுகையை அறிக்கை செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும். ஜெபம் செய்வோம். என் கன்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமான தேவனே, எக்காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் அவ்விசுவாசத்திற்குரிய வார்த்தைகளை அறிக்கை செய்யாதிருக்க என்னை பலப்படுத்தி நடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் 56ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்.